52 நிமிடங்கள். ஆமேன். உழவு நல்ல தகப்பன் பார்த்தீங்களா, புதிய அனுபவத்துக்கூட எங்களை நடத்தி செல்கிறார். ஆமேன், ஆமேன். அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்தது அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த உண்மையுள்ள அனுபவத்துக்கூடாக நாங்களும் உண்மையாய் வெற்றி முழக்கமிட்டு நடப்போம். ஒரு பாடல் கூட கடந்து சென்று நாங்கள் வார்த்தையை வெளிச்சத்தோட கடந்து செல்வோம். ஒரு பாடலை பாடுவோம். கர்த்தநாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது, உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன், யோசேப்ப போல நானும் நம்புவேன், யோபுவ போல நானும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது, உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. அன்னாளை போல நானும் நம்புவேன், ரூத்து போல நானும் நம்புவேன், அன்னாளை போல நானும் நம்புவேன், ரூத்து போல நானும் நம்புவேன். பிறர் என்ன தூற்றினாலும் நம்புவேன், நேசித்தோர் விலகினாலும் நம்புவேன். பிறர் என்னை தூற்றினாலும் நம்புவேன், நேசித்தோர் விலகினாலும் நம்புவேன். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான்.
உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைக்குது. உங்க அழகான குரல் என்ன தூக்கி நடத்துது. நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்க தான். நான் நம்புவேன், இன்னும் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்க தான். ஆமென். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். புதிய அனுபவத்துக்குள்ளாய் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்தவர், அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அப்படியாக அக்கறைக்கு புதிய அனுபவத்துக்கூடாக நடத்தி செல்கிறார். அங்கே மான்களை போலாக்கி என்று சொல்லி அந்த மான்கால்களை எப்படிப்பட்ட தன்மை என்பதை புதிய அனுபவத்துக்கூடாக நடத்தி சென்றார். அடுத்ததாக அது செய்தி நாங்கள் ஆபகூக் முதலாம் அதிகாரத்தின் அடிப்படையில தேவன் எப்படிப்பட்ட